நம்முடைய புலவர் திரு திருவாரூர் shanmuga vadivel ஐயா அவர்கள் சின்ன வயசா இருந்தப்ப நடந்த சம்பவம் அது. அவருடைய அப்பா நாகூர்ல ஒரு ஜவுளி கடை ஒன்று வச்சிருந்திருக்காரு. டெய்லி காலையில அஞ்சு மணி ஆறு மணிக்கெல்லாம் கடையை திறந்துருவாராம். மகனை எழுப்புவார் டெய்லி, எந்திரா எந்திரான்னு காலையில அஞ்சு மணிக்கே. ஒரு கட்டத்துக்கு மேல shanmuga vadivel ஐயா அவர்கள் எந்திரிக்க முடியல. ஏன்னா காலையில அஞ்சு மணி ஆறு மணிக்கு டெய்லி எந்திரிக்க முடியாது. அவருக்கு ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கு. அப்பாட்ட கேட்டார், ஏன்பா டெய்லி சீக்கிரமே எழுப்பி விடுறியே, இந்த நேரத்தில் நம்ம ஜவுளி கடையை திறந்து வச்சு யார் நம்ம கடைக்கு வரப்போறா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அவங்க அப்பா சொன்னாராம், இந்த நேரத்தில் யாரும் ஜவுளி கடைக்கு வரப்போறது இல்லை, நாகூர் தர்கால ஒருத்தர் படுத்து கிடப்பார். காலையில எந்திரிச்ச உடனே அவர் குளிக்கணும்னு நினைப்பார். அவர்கிட்ட துண்டு இருக்காது. இப்போ நம்ம கடைக்கு வந்து வாங்கிட்டு போவார். எல்லா கடையும் அப்போ பூட்டிருக்கும். அப்போ நமக்கு ஒரு ரெண்டு ரூபா லாபம் அதில், அவருக்கு அது மூலமாக ஒரு பயன் கிடைக்கும். இப்போ நம்ம பக்கத்து கிராமத்தில் யாராவது இறந்து போயிட்டாங்கன்னு வையேன், வெளியூர்லேருந்து சொந்தக்காரங்க வருவாங்க. வந்து இறங்குன உடனே இங்கே பார்ப்பாங்க, ஏதாவது கடை திறந்துருக்கா கோடி துணி வாங்கிட்டு போகிறதுக்கு. எல்லா கடையும் பூட்டிருக்கும். அப்போ நம்ம கடை திறந்துருந்தா நம்ம கடையில் கோடி துணி வாங்கிட்டு போவாங்க. அவங்களுக்கு அது ஒரு பயன், அவங்களுக்கு அலைச்சல் மிச்சம், நமக்கு அது மூலமா ஒரு அஞ்சு ரூபா கிடைக்கும். சம்பாத்தியத்திலேயே மிகப்பெரிய சம்பாத்தியம் என்ன தெரியுமா? மற்றவங்களுக்கு நல்லது செஞ்சு அது மூலமா நமக்கு லாபம் கிடைக்குது பாரு, அதுதான் சம்பாத்தியத்திலேயே மிகப்பெரிய ஒரு சம்பாத்தியம் அப்படின்னு திருவாரூர் shanmuga vadivel ஐயா அவர்களுடைய அப்பா சொல்லியிருக்காரு. ஒரு தொண்டை கூட தொழிலா செஞ்சா அதை விட பாவம் எதுவுமே கிடையாது. ஆனா ஒரு தொழில் செய்யும் போது அந்த தொழிலை கூட தொண்டா செஞ்சோம்னு வைங்க, அதை விட புண்ணியம் எதுவுமே கிடையாது அப்படின்னு shanmuga vadivel ஐயா அவர்களுடைய அப்பா அவருக்கு சொல்லி கொடுத்தது.